மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு. துரைமுருகன் அவர்கள் இன்று செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு காட்பாடி காந்தி நகரில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறையின் காட்பாடி கூட்டுறவு நகரமைப்பு சங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் நூற்று மூன்று பைசா புள்ளி ஒன்பது இரண்டு இலட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இருபத்து நான்கு புதிய கடைகளை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வே. இரா. சுப்புலட்சுமி இ. ன்ற உறுப்பினர் திரு. து. மு. கதிர் ஆனந்த், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு. ப. கார்த்திகேயன், வேலூர் மாநகராட்சி மேயர் திருமதி சுஜாதா ஆனந்தகுமார், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் வீட்டு வசதி திரு. மா. அந்தோணிசாமி ஜான் பீட்டர், வேலூர் மாநகராட்சி துணை மேயர் திரு. மா. சுனில் குமார், முதலாவது மண்டலக்குழு தலைவர் திருமதி புஷ்பலதா வன்னிய ராஜா, காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் திரு. வே. வேல்முருகன், ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சிவசங்கரி பரமசிவம், பதினான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சாமுண்டீஸ்வரி, துணை பதிவாளர் வீட்டு வசதி வேலூர் மண்டலம் திரு. வே. ஜனார்த்தனன், கூட்டுறவு சார் பதிவாளர் செயலாட்சியர் காட்பாடி கூட்டுறவு நகரமைப்பு சங்கம் திரு. கி. குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.